ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் சுமதி கிளாஸுக்கு போக பிடிக்கவில்லை காலேஜ் லைப்ரரிக்கு வந்து பேருக்கு ஒரு புத்தகம் எடுத்து விரித்து கொண்டேன் கண்கள் கலங்கி எழுத்துக்கள் அசைந்தன அம்மா நீ என்ன நீ புரிந்து கொண்டது இவ்வளவுதானா பத்தொம்போது வருடங்களாக கூடவே இருந்து வளர்த்தும் உனக்கு என் மனசு மட்டும் எப்படி தெரியாமல் போனது வேறு யாராவது சொல்லியிருந்தால் தாங்கி கொள்ளலாம் அலட்சியப்படுத்தலாம் நீயா அம்மா அப்படி சொன்னாய் உன் பையன் மேல் அத்தனை அவன் நம்பிக்கையா உன் மனத்தில் எனக்கு மரியாதை அவ்வளவுதானா எத்தனை கேவலமாக என்னை எடை போட்டு வைத்திருக்கிறாய் தினம் கட்டடித்து விட்டு ஒரு கும்பல் மோசமான படங்களாக தேடி போய் பார்க்கும் நான் போயிருக்கிறேனா சைட் அடிப்பதற்காகவே சாயங்காலத்தில் கடை ஸ்டைலாக அலைவார்கள் கூப்பிட்டிருக்கிறார்கள் நான் போயிருக்கிறேனா வர்றது வீட்டில் நடந்ததை போல நம் வீட்டுக்கு வந்து சார் உங்க பையன் என் பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்திருக்கான் என்று எந்த அப்பனாவது கத்தியிருக்கிறானா அப்படிப்பட்ட என்ன போய் சந்தேகப்பட்டு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாயே அம்மா சாட்டையால் விலாஸ்னா மாதிரி இருக்கிறதே நினைக்க நினைக்க வலிக்கிறதே ராத்திரி தண்ணீர் குடிப்பதற்காக எழுந்து வந்தவன் அறைக்குள் நீயும் அப்பாவும் பேசுவதைக் கேட்டு நின்றிருக்க மாட்டேன் பேச்சில் என் பெயர் அடிப்படாமல் இருந்திருந்தாள் சிவா குழந்தடி என்றார் அப்பா வாஸ்தவன்தான் ஆனா வயசுன்னு ஒன்னு இருக்குல்ல பஞ்சையும் நெருப்பையும் தெரிஞ்சே பக்கத்துல வைக்கிறது சரியில்லைங்க என்றாள் பஞ்சு நெருப்பு என்ன சொல்கிறாய் என்றே புரியவில்லை என்ன செய்யலாம்னு சொல்ற சுமதியோட அப்பா தபால் போட்டிருக்கான் சும்மா பார்த்துட்டு போறதுக்காக அடுத்த வாரம் வர்றானாம் வந்ததும் அனுப்பி வச்சிட வேண்டியதுதான் இனிமே அவன் உங்கள் பொண்ணு சார்னு சொல்லி ஒப்படைச்சு போனா மங்களம் அவன் கிட்ட என்னன்னு சொல்ல சொல்ற அவன் ஒரு பேச்சுக்கு சொன்னா அதுக்காக அவளை காலம் பூரா வச்சிருக்க முடியுமா ஒன்போது வயசுல கொண்டாந்து விட்டப்ப அப்படி சொன்னா இப்ப வயசு பதிமூணாச்சு ஆச்சு வயசுக்கு வந்து ஒரு மாசம் ஆச்சு நல்லா வளர்த்தி வேற நாளைக்கு ஒண்ணு கடக்கு ஒண்ணு நடந்துருச்சுன்னு வைங்க எல்லாம் கிராமத்தாலு மானஸ்தேன் பெரிய விவகாரம் ஆயிடும் அப்ப நமக்கெல்லாம் மானம் இல்லைங்கிறியா மழுப்பாம ஒரு முடிவுக்கு வாங்க வயசுக்கு வந்துட்டாலே ஒளிய என்ன தெரியும் அவளுக்கு உன்னை தான் கூப்பிடுறா என்ன அப்பான்னு தான் கூப்பிடுறா அவனை சிவா அண்ணான்னு தான் கூப்பிடுறா குடும்பத்துல ஒருத்தியா பழகிட்டு இருந்தா ஏன் நீ இப்படி விகல்பமா பாக்குற ஐயோ நான் சொல்றது உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது இன்னைக்கு விகல்பமா எதுவும் இல்ல நாளைக்கு விகல்பமா எதுவும் நடந்துடக் கூடாதுன்றதுதான் என் கவலை அளவுக்கு மீறி கற்பனை பண்ணிட்டு கவலைப்படுறியோன்னு எனக்கு படுது நீங்கள் எதுலேயும் அலட்சியம் எல்லாமே மேம்போக்கு தான் உங்களுக்கு காலம் அப்படி இருக்குங்க சின்னஞ்சேஸுங்க அவங்க சும்மா இருந்தாலும் வயசு சும்மா இருக்க விடாது சரி சரி சுமதியை அனுப்பிச்சிடலாம் ரெண்டு செட் பாவாடை தாவணி வாங்கி ரெண்டாயிரம் பணம் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம் ரெண்டாயிரம் என்ன மூவாயிரம் வேணாலும் கொடுங்க அதெல்லாம் நான் வேணாம்னு சொல்லவே இல்லை சம்மதிச்சிங்களே இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது என்றாயே அந்த நிமிடத்திலேருந்து எனக்கு நிம்மதி போய்விட்டதம்மா அப்பா என்னை புரிந்து வைத்துள்ள அளவுக்கு நீ என்னை புரிந்து வைத்து கொள்ளவில்லையே சுமதியார் இத்தனூண்டு குட்டி சிவானா சிவானா என்று பேசும்போது இன்னும் கூட மழையே இருக்கிறது அவளை நான் என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை நீ எப்படி அம்மா நினைத்து பார்த்தாய் இது ஒரு பெரிய அவமானம் எனக்கு யோகியன் என்று ஊரிலும் உறவினரிடமும் நண்பர்களிடமும் பெயர் வாங்கி என்ன பிரயோஜனம் பெற்றதாய் நீ என்ன சந்தேகப்பட்டு விட்டாயே லைப்ரேரிய மூட போகிற நேரத்தில் புறப்பட்டு பஸ் ஸ்டாப் போகாமல் பக்கத்து பூங்கா போய் இரட்டி போன கருப்பு ஆகாயத்தை ரொம்ப நேரம் பார்த்து கொண்டிருந்து விட்டு மிக தாமதமாக வீட்டுக்கு திரும்பின போது மணி எட்டரையோ ஒன்பதோ ஆகிவிட்டது என்னடா இவ்வளவு லேட்டு என்றார் டிவியிலிருந்து திரும்பிய அப்பா ஆமாம் லேட் ஆயிடுச்சு என்று விட்டு தன் என் அறைக்கு வந்தேன் உடனே அம்மா உள்ள வந்து என்ன சிவா என்ன பதிலுது காலேஜ் விட்டு எங்க போயிருந்தே என்றாள் திரும்பி அம்மாவை லேசாக மறைத்து ஹம் ஊர்மேயே போயிருந்தேன் என்றேன் அம்மா அதிர்ந்து போய் சிவா நீதானா பேசுறது பதில் பேசாமல் சூ கலட்டி போட்டு லுங்கிக்கு மாறினேன் காலேஜ்ல ப்ரொஃபஸர் எதுவும் திட்டிட்டாரா யாரும் திட்டல எல்லாரும் என்ன நல்லா தான் புரிஞ்சு வச்சிருக்காங்க போதுமா என்று வெடித்தேன் இப்படியெல்லாம் பேச மாட்டியே ஆச்சு உனக்கு யார் யார் எப்ப எப்படி பேசுவாங்கன்னு யாருக்கு தெரியும் என்று கட்டிலில் விழுந்தேன் அம்மா நெற்றியில் தொட்டு பார்த்து உடம்பு சரியில்லையா சுற்ற மாதிரி இருக்கே சுரம் வருதா என்னடா சிவா சொல்லேன் கஷ்டமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸோட ஏதாச்சும் தகராறா யாராச்சும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கோச்சிக்கிட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா போயிட்டு போகுதுன்னு விட்டுடலாம் பின்ன யார் உன்னை என்ன சொன்னாங்க என்னால் அதற்கு மேல் அடக்கி வைக்க முடியாமல் பொங்கி விட்டேன் நேற்று தண்ணி குடிக்க எழுந்து வந்தப்போ நீயும் அப்பாவும் இருந்ததை எதாச்சியாக கேட்டுட்டேமா என்ன பேசினோம் என்ன கேட்ட நீ அந்த சுமதியை நீ ஊருக்கு அனுப்பிவை அனுப்பாமல் போ எனக்கு கவலை இல்லை ஆனால் ஊருக்கு அனுப்புறதுக்கு காரணம்னு ஒன்று சொன்னியே நொந்துட்டேமா ச என்னமா என்னம்மா என்னை புரிஞ்சிட்ருக்க நீ எத்தனை கேவலமா நினைச்சிட்ட கூசி போயிட்டமா அம்மா ஆடிப்போய் நின்றாள் சொல்லுமா எப்படிமா நீ என்ன மோசமா நினைக்கலாம் என்னை பத்தி ஏதாச்சும் ஒரு சின்ன புகார் உண்டா எதை வச்சு என்ன அப்படி எடை போட்ட பலார்னு அற வாங்கின மாதிரி இருக்குமா என் மனசு கிடந்து துடிக்குதுமா அம்மா அவால் பதில் எதுவும் பேச முடியவில்லை அரைவாசல் நின்று அத்தனையும் கேட்டுக்கொண்டே இருந்த அப்பா மெதுவாக உள்ளே வந்தார் மங்கள உலகத்தில் எங்கேயோ யார் வீட்லயோ ஒரு தப்பு நடந்தால் அந்த மோசமான விஷயத்த முன்னுதாரணமாக எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப தப்பு புருஷ முன்னாட்டிக்குள்ளே சண்டை வந்து சில பேர் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க அந்த சில பேரை உதாரணமா எடுத்துக்கிட்டு கல்யாணம்னு செஞ்சாலே டைவர்ஸ் வரணும்னு நம்புறது சரியா அவனோட குமரல் ரொம்ப நியாயமானது பதில் சொல்ல அவனுக்கு என்றார் கிட்ட வந்த அம்மா என் கையை பிடித்துக்கொண்டு உன் வேதனை புரியுதுப்பா நான் உன்னை இப்பவும் தப்பா நினைக்கலடா சின்ன வயசாச்சுங்கிறதுனால முஞ்சாக்குறத பண்ணுறதா நினைச்சுக்கிட்டு ஏதோ சொல்லிட்டேன் வருத்தப்பட்டுக்காத இதை இத்தோடு விட்டுட்டு எப்போ மாதிரி இருடா எங்க சுமதி இங்கே இருக்கட்டுங்க என்றாள் ஆனாலும் நான் அன்று முழுக்க கொஞ்சம் பிகுவிலேயே இருந்தேன் ரெண்டு நாளில் எல்லாம் சரியாய் போய் அன்று காலேஜில் முத்தமிழ் மன்றத்துக்காக மேடையேறி உள்ளாங்குழல் வாசித்து ஏராளமான பாராட்டுக்களுடன் வீட்டுக்கு திரும்பிய போது இருட்டி மணி ஏழரை ஆகிவிட்டது கதவு திறந்த சுமதியின் முகத்தில் சோகம் பார்த்து என்ன என்ன ஒரு மாதிரியா இருக்க என்றேன் மாமா இல்ல அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான் தந்தி வந்துச்சு சிவானா அம்மாவும் அப்பாவும் உடனே புறப்பட்டு போனாங்க அடப்பாவமே முப்பது வயசுதான் ஆகுது அவருக்கு பெரிய அளவுல காயமாமா அதெல்லாம் தெரியல அப்பா என்ன சொல்லிட்டு போனாரு நானும் இப்ப புறப்பட்டு போகணுமா வேணான்னு சொல்லிட்டாரு காலையில வந்துடுவோம்னு சொன்னாரு சரி முகம் கழுவிட்டு வரேன் வை சம பசி முகம் கழுவி உடைமாற்றி வந்து திவ்யமாக சாப்பிட்டேன் சுமதியும் சாப்பிட்டு எல்லாவற்றையும் எடுத்து வைத்து விட்டு வந்து சொல்லவே இல்லையே இன்னைக்கு காலேஜில புள்ளாங்குளால் வாசிக்க போறதா சொன்னீங்களே வாசிங்களான்னா என்றாள் அட்டகாசம் பண்ணிட்டேன் சுமதி என்ன கைத்தட்டல் தெரியுமா ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் உருக்கோ உருக்குன்னு உருக்கிட்டேன் எங்க எனக்காக ஒரு தடவை வாசி காட்டுங்களேன் சிவானா நான் புல்லாங்குழல் எடுத்து வந்து தரையில் சப்பனங்கால் போட்டம் வந்து காலேஜில் வாசித்த மாதிரியே வாசித்தேன் ஐயோ ரொம்ப நல்லா வாசிக்கிறீங்கண்ணா நான் வாசித்து பார்க்கட்டுமா ம் பாறேன் அவள் புல்லாங்குழலை தப்பாக பிடித்து அடுப்பு ஊதுவது போல் உஸ் உஸ் என்று ஊதியது சிரிப்பை வரவழைத்தது அண்டு அப்படி இல்லை கற்றுக்கணும்னா ஆசையாக இருக்கா சொல்லு கற்றுத்தரேன் தான் இருக்கு இப்படி வந்து உட்காரு அருகில் வந்த உட்கார்ந்து அவள் கைகளை பிடித்து புல்லாங்குளின் ஓட்டைகளில் விரல்களை அமைத்து உயர்த்தி அவள் உதட்டில் வைத்து உம் வாசி என்ற போது அவளிடமிருந்து சோப்பு வாசனை வந்தது என்னுள் ஏதோ ஜில் என்று உணர்ந்தேன் என் முழங்கை ரொம்ப யதார்த்தமாக அவள் மார்பில் உரசி கொண்டிருப்பதை இப்போதுதான் உணர்ந்தது ஆனால் கையை நான் ஏன் விலக்கி கொள்ளவில்லை என்ன சிவானா அப்படி பாக்குறீங்க என்றால் சிரித்து சரையல் என்று விலகி அப்புறம் கத்துத்தாரேன் தூக்க வருது என்று அவசரமாக அரைக்கு வந்து படுத்துக்கொண்டனான் பதட்டமாக இருந்தேன் எவ்வளவு நல்ல பையன் நான் திடீரென்று என்ன ஆயிற்று எனக்கு